ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் முதலாவது திருமொழியில் முதலாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தன்னேர் ஆயிரம் பிள்ளைகளோடு தளர்நடை இட்டு வருவான் பொன் ஏய் நெய்யோடு பால் அமுது உண்டு ஒரு புள்ளுவன் பொய்யே தவழும் மின் நேர் நுண்ணிடை வஞ்சமகள் கொங்கை துஞ்ச வாய் வைத்த பிரானே! அன்னே! உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. தனக்கு சமமான ஆயிரக்கணக்கான இளம்பிள்ளைகளுடன் தளர்நடை இட்டு வருபவனே! தங்க நிற நெய்யுடன் பாற்சோறு உண்டு திருட்டுத்தனத்தில் ஒப்பற்றவனான நீ பொய்யாக தவழ்ந்து செல்பவனே! மின்னலிடை கொண்டு தாய் வடிவில் வஞ்சகமாக வந்த பேய்மகள் இறக்கும்படி செய்து அவள் வாய் வைத்து உண்ட பிரானே! நீ குழந்தை அன்று, தெய்வம் என்று நான் தெரிந்து கொண்டதால் தான் நான் உனக்கு என் முலைப்பால் ஊட்ட பயப்படுகிறேன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.